Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா காராமணி பொரியல் recipe பார்க்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக அதே சமயத்தில் ரொம்பவும் டேஸ்டியாக இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி அவரைக்காய் பொரியல், beans poriyal, கேரட் பொரியல் இது போலவும் செஞ்சு கொடுக்கலாம். பொரியலே சாப்பிடாத குழந்தைங்க கூட இது போல் செஞ்சு கொடுக்கும்போது நிச்சயமாக வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் ஹீட் பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே அளவு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை, ட்ரை ரோஸ்ட் பண்ணுனா போதும். இது இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வறுத்த வேர்க்கடலைன்றதுனால கடைசியாக சேர்க்குறேன். நீங்கள் பச்சையாக சேர்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேயே சேர்த்து உளுந்து கடலைப்பருப்போடு சேர்த்து வறுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 10-20 செகண்ட் வறுத்தா போதுங்க. இப்போ 20 செகண்டுக்கு அப்புறம் இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், 2 பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற காராமணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா உப்பு கரிக்கும். ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நிறையா போட்டுட்டீங்க அப்படின்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணியை வந்து தெளிச்சிக்கங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. லைட்டாக இப்படி கையால் 2 டைம் நல்லா தெளிச்சிக்கங்க. தெளிச்சிட்டு இதை ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைம் எடுக்காது காராமணி வேகிறதுக்கு, 5 நிமிஷம் தான் ஆகும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காராமணியெல்லாம் பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குங்க. நீங்கள் உப்பு ரொம்ப கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா காராமணியில் லைட்டாக போட்டாலே உப்பு அதிகமாக தெரியும். இப்போ வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டவ்வை ஆன்லேயே மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணுனா போதும். அந்த சூட்லேயே அது வெந்துடும். பொரியல் recipe சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.